ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து முள்ளங்கி சட்னி எப்படி செய்கிறதுன்னு செஞ்சு காட்ட போகிறேன். முள்ளங்கி வந்து உடம்பை வந்து குளிர்ச்சியாக வச்சுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதில் வந்து விட்டமின் சி, ஆன்டி ஆக்சிடென்ட் சத்துக்கள் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ இந்த முள்ளங்கி சட்னி எப்படி செய்யலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். நான் வந்து மீடியம் சைஸாக ஒரு முள்ளங்கி வந்துட்டு தோல் சீவிட்டு இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்திருக்கேன். அப்புறம் வந்துட்டு புளி எடுத்து வச்சுருக்கேன். அப்புறம் வந்துட்டு உப்பு, கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, அப்புறம் ஒரு 10 வெங்காயம், வரமிளகாய் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். வாங்க எப்படி செய்யலான்னு பார்த்துடலாம். முதல்ல ஒரு பேன் வச்சுட்டு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் கொஞ்சம் சூடாகட்டும். கட் பண்ணி வச்சுருக்க முள்ளங்கியை அதில் சேர்த்துடலாம். முள்ளங்கியை வந்துட்டு எப்போதுமே கொஞ்சம் லேசாக நம்ம வதக்கி போட்டோம்னா அதோட பச்சை வாடை வந்து அதிகமாக தெரியாது, டேஸ்ட்டாக இருக்கும். லேசாக ரொம்ப கருகணும்னு அவசியம் இல்லை, சும்மா லேசாக ஒரு நிமிஷம் போல் நம்ம வதக்குனா போதும். வதக்கிட்டு அது எல்லாத்தையும் நம்ம தனியாக எடுத்து வச்சுக்கலாம். எடுத்து வச்சுட்டேன். இப்போ வந்துட்டு இதில் வந்துட்டு மறுபடியும் நம்ம ஒரு டேபிள் ஸ்பூன் போல் எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதும் இதில் வந்து உளுத்தம்பருப்பு சேர்த்துருக்கேன். ஒரு 2 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். அடுத்து வந்து கடலைப்பருப்பு 1 டீஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு இது வந்து கொஞ்சம் லேசாக வறுத்து விட்டுக்கலாம். அதுக்கடுத்து ஒரு 15 சின்ன வெங்காயத்தை வந்துட்டு உரிச்சு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் வந்துட்டு இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு வெங்காயம் கொஞ்சம் வதங்கட்டும். அப்புறம் வந்து ஒரு 4 பல் அளவு பூண்டு சேர்த்து அதையும் நம்ம வதக்கிக்கலாம். காரத்துக்கு ஏற்ற போல் வரமிளகா சேர்த்துக்கலாம். நான் வந்து சின்னதாக ஒரு 5 மிளகாய் சேர்த்துருக்கேன். அப்புறம் ஒரு சின்ன சைஸ் தக்காளி ஒன்று சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு தக்காளி வேகணும். இந்த சட்னிக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தக்காளி வேகட்டும். இப்போ இதில் வந்துட்டு கொஞ்சமாக வந்துட்டு புளி பேஸ்ட் சேர்த்துருக்கேன். நம்ம வதக்கி வச்ச முள்ளங்கியும் வந்துட்டு இது கூட சேர்த்துக்கலாம். நீங்கள் புளி இருந்ததுன்னா ஒரு துண்டு புளி சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஆற விட்டுறலாம். ஆறுனதுக்கப்புறம் நம்ம வந்து மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு நம்ம நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். நான் வந்து மிக்சியில் போட்டு அரைக்கிறது வந்துட்டு வீடியோ எடுக்கலை, மறந்துட்டேன். நல்லா ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் சேர்த்துட்டு அரைச்சிக்கோங்க. நான் வந்துட்டு தாளிக்க மாட்டேன். உங்களுக்கு தாளிப்பு வேணும் அப்படின்னா தாளிப்பு கொடுத்துக்கோங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்தேன்னு சொல்லுங்கள். Thank you friends.